ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் அஷ்டோத்தரத்தில் எண்பத்தி ஆறாவது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி சித்தி ரூபாய நமக என்பது. சித்தி என்றால் முழுமையடைவது, வெற்றி அடைவது. அந்த அப்படி முழுமையின் வடிவமாக, வெற்றியின் வடிவமாக இருப்பவரை வணங்குகிறேன் என்று பொருள். நாம் பொதுவாக சித்தி என்றால் என்ன புரிந்து கொள்வோம்? நாம் ஏதோ சில பயிற்சிகளின் ஆன்மீக ப பயிற்சிகள், ஜபம் செய்வது, பூஜைகள் செய்வது போன்ற ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதால் நமக்கு கிட்டும் சில பலன்கள், அதை தான் நான் சிப் சித்தி என்போம். மந்திரம் சித்தித்தது என்கிறோம், அதே போல் பூஜை சித்தித்தது என்கிறோம். என்றால் ஒரு அந்த அந்த பூஜை முழுமையடைவது, அதன் விளைவாக நமக்கு கிடைக்கும் சில பலன்கள், சில அபூர்வ சக்திகள் என்று கூட சொல்லலாம். அவைகளை தான் நாம் சித்தி என்போம். ஆனால் பகவான் பாபாவை பொறுத்தவரை இப்படி எதையும் அவர் முயற்சி செய்து பெற வேண்டும் என்பது கிடையாது. அவருக்கு இயல்பாகவே அந்த சித்திகள் வாய்க்க பெற்றிருந்தார். சிறு வயதிலேயே ஒரு புளிய மரத்திலிருந்து அவருடைய நண்பர்களில் என்ன என்னவெல்லாம் கேட்டார்களோ அதையெல்லாம் வரவழைத்து கொடுக்கும், பறித்து அந்த ஒரே ஒரு மரத்திலிருந்து ஆப்பிளும் ஆரஞ்சும் பேனாவும் பென்சிலும் அவர் எடுத்து கொடுப்பார். அப்படிப்பட்ட சித்தி இருந்தது. மல்லிகை பூவை விட்டு எறிந்தபோது அது சாய்பாபா என்று எழுதிய எழுதியது. அப்படிப்பட்ட சித்திகள் இயற்கையாகவே கைவர பெற்றவர். சித்தியின் வடிவம் அவர். அப்படிப்பட்ட பகவான் பாபாவை வணங்குகிறேன் என்று இதற்கு பொருள். ஓம் ஸ்ரீ சாயி சித்தி ரூபாய நமக.